காசு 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 பணம். அட போங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான்.
நண்பர்களே, நேச நேயர்களே, வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தி, நம்முடைய நடிகர் தேமுகவுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்து போனது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்கிறது. ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர் என்பதை விட, நல்ல தலைவர் என்பதை விட மனிதநேயம் மிக்க ஒரு ஒரு நபர். அவர் இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், அந்த ஐ மீன் என்ன சொல்றது, உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து நல்ல அவருடைய மனசை தெரிஞ்சு வச்சிருக்காங்க மக்கள்லாம். அவருக்கு ஒரு ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய மாணவரும் நானும் போய்ட்டு அவங்க சிகிச்சை, சில பிரச்சனைகளுக்கு சிகிச்சை கொடுத்தோம். அப்போ நல்லா எங்களை ட்ரீட் பண்ண விதம், எங்களோட பேசின விதம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த தொடர்ச்சியாக வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் நிறைய அவங்க எடுத்துக்கிட்டாரு. டாக்டர் எம் என் சங்கர் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவங்க லங்ஸில் வந்து நிறைய சளி டெபாசிட் ஆயிருக்கு. சளி டெபாசிட்னா மூச்சுத்திணறல் வரும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்மளுக்கு வந்து ஒரு வைரஸோ பாக்டீரியாவோ நம்ம உடம்புக்கு உள்ளே போகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த என்ன வரும்னா, அந்த சளி வந்து டெப் சளி உற்பத்தி ஆகி அதை வெளியேறதுக்கு முயற்சி பண்ணும். அது அது என்ன பண்ணும் சொன்னால், சம்டைம்ஸ் அது சுரந்துக்கிட்டே இருக்கும். சுரந்துக்கிட்டே இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லை நம்ம லங் கெப்பாசிட்டி வந்து குறைஞ்சி போயிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூச்சு திணறல் வரும். அதனால சில உயிரிழப்புகள்லாம் வரும். அதனால நீங்கள் லங்ஸை வந்து நீங்கள் வந்து நல்லா வச்சுக்கணும். அதாவது நல்லா வச்சுக்கணும். அதுக்கு வந்து பிராணாயாமம், உடற்பயிற்சிகள், மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணுறப்ப ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். லங்ஸை தான் மொத மொதல் நம்ம வந்து நல்லா கிளியர் பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி அதை பார்த்துருங்க. இந்த கொரோனா காலங்கள் நிறைய பேர் வந்து வந்ததே பார்த்தீங்கன்னா இந்த லங்ஸ் டிசார்டர் தான் அவங்களுக்கு வந்து இது பண்ணாங்க. இப்போ ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? அப்போ அந்த லங்ஸை சரி பண்ணுவதற்கு ரென் செவன்டீன் அப்படின்ற ரெண்டு நிப்பிள்களே ரென் செவன்டீன் அதை போட்டுக்கலாம். சளி இருக்குன்னா எஸ்டி ஃபார்ட்டி அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அந்த நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் வெளில வந்துடும். இந்த பிள்ளைங்களோட இமேஜை நான் வந்து நான் வைக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து அதில் போடுறப்ப உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அது மாதிரி செஞ்சுருங்க. நீங்கள் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, யோகா இதெல்லாம் செஞ்சு நலமுடன் வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக மக் உலக தமிழ் மக்கள் அனைவரும் சார்பாக ஒரு நமது விஜயகாந்த் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.